அனைவருக்கும் வணக்கம் இது ஒரு குடும்ப விழாவாக தான் பார்க்குறோம் எல்லாருமே முழு பார்த்து வந்திருக்காங்க அது உணர முடியுது முதல்ல விக்ரம் சாரை பற்றி சொல்லி ஆகணும் தமிழ் திரையுலகில் ஏவிஎம் விஜயா வாகினி தேவர் பிலிம்ஸ் இந்த மாதிரி கம்பெனிகள் ஒரு பாரம்பரியமாக கம்பெனிகள் சூப்பர் குட் ஒரு கம்பெனி சூப்பர்வுட் பிலிம்ஸ் முதல் படம் புது வசந்தம் அது போட்ட அஸ்திவாரம் தான் சூப்பர்வுட் பிலிம்ஸ் பெரிய நெருக்கி ஒரு ஐம்பது படத்தை நெருங்க போறாங்க குட் பிலிம்ஸ் இல்ல இல்ல நூறு ஆமாம் சார் நூறு படத்தை நெருங்க போறாங்க ஆமாம் ஏறத்தால இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு புது இயக்குநர்கள் அறியப்படுத்திருக்காங்க நாற்பது நாற்பது ஜீவா சார் வச்சு உனக்கு போய் சொல்ல முடியாது கார்கிட்ட தந்துருக்கார் அவர் ஏற்க நாற்பது இயக்குனர்களில் புது இயக்குநரில் அறியப்படுத்திருக்காங்க அதில் நானும் ஒருத்தன் ஆமாம் அதனால் விக்ரம் சாருக்கு நட்டியை சொல்லி கொடுக்குறேன் ஆமாம் சூப்பர் நீயே ஸ்ட்ராங் பண்ணிங்க அதில் என்னையை அறியப்படுத்திட்டாங்க அடுத்து கே எஸ் சவிக்குமார் சரை பற்றி குரு பக்தி அதுதான் இந்த படத்தோட வெளிப்பாடு நினைக்கிறேன் அது வேணும் முதல்ல சினிமாவில் வந்து குரு பக்தி உள்ளவங்க தான் மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும் தன்னுடைய குருநாதர் விக்ரம் சாருக்கு தன் மகனை கதாநாயக அறிமுக வேண்டும் என்ற எண்ணம் அந்த எண்ணத்தை புரிந்து புரிந்து கொண்டு இந்த படத்தை தயாரிச்சிருக்கார் இது வந்து வியாபாரனுக்காக அவார்டு வாங்கிறதுக்காக இல்லை முழுக்க முழுக்க குருடைய எண்ணத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும் அந்த குருபக்தி அதாவது ஒரு குருதட்சணை இந்த படம் கிட்லிஸ்ட் வந்து கே எஸ் குரு குருதட்சணை தான் அது கண்டிப்பாக அந்த எண்ணத்துக்கும் அந்த நல்ல மனசுக்கும் படம் வெற்றியடையும் அடுத்து நம்ம சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் சார் இது நன்றி இது என்ன கதை நம்ம கேரக்டர் என்ன எதுவும் கேட்டுருக்க மாட்டார் சாரு சொன்னார் விக்ரம் சார் பையன் ஹீரோ ஓகேட்டார் சார் நன்றி தனக்கு படம் கொடுத்த ஒரு தானாக முன் வந்து காசு கொடுக்குறத பாருங்க அந்த நன்றி அதனால ஒரு சூப்பரம் ஸ்டார் இன்னையில இன்னைக்கும் அவரு அவருடைய புகழ் இன்னைக்கும் இன்னும் கூடும் அப்புறம் பொதுவாக நம்ம இந்த படம் பார்த்தீங்களா பார்த்தோம்மாங்க எப்படி இருக்கு நல்லா இருக்கு அப்படிமாங்க அது அதில் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் உண்மை ஆனால் படம் பார்த்தவங்க தானாக வந்து நான் அந்த படம் பார்த்தேன் சூப்பராக இருக்குது அப்புடின்னு நம்ம கேட்காமல் சொன்னாங்கன்னா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை இந்த ஃபிஃப்டிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த விழாவிலேயே நேற்று ஆறு ஒரு நாலஞ்சு பேர் சொல்கிறாங்க படம் பார்த்துட்டோம் படம் சூப்பராக இருக்கட்டாங்க நான் கேட்கல படம் நான் கேட்கல எப்போ கேட்கல அவங்களாம் சொல்கிறாங்க அப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை மிகப்பெரிய வெட்டி அடையும் நம்மளுக்கு ஒரு வெற்றிகரமான ஒரு கியூர் கிடைக்க போகிறார் விஜய் கணேஷ்கா ஏன்னா விக்ரம் சார் எஸ் சார் இவங்களுடைய இவங்களுடைய எண்ணம் அவர் ஹீரோவை உருவாக்கணுன்ட்டு கண்டிப்பாக ரெண்டு பேருமே சினிமாவில் மிகப்பெரிய சாதனை படித்தவங்க மிகப்பெரிய லாபத்தை பிடிச்சது கொடுத்தவங்க நிறைய ஹீரோக்களை உருவாக்கினவங்க கண்டிப்பாக அவங்களுடைய ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க இதில் இந்த படம் மிகப்பெரிய வெட்டி அடைஞ்சு விஜய் கணேஷ்கா மிகப்பெரிய ஹீரோவாக உருவாகணும் எங்களால் அதுக்கு கொஞ்சம் காசு கொடுக்கணும் நன்றி வணக்கம்